ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு ஒரு நற்செய்தி வரப்போகின்றது. அதுவும் இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உனக்கு வரப்போகின்றது. வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ கடந்து வந்து விட்டாய். எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும். அந்த காலத்தில் அதனை பொறுமையாக அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நீ அதற்காக பதற்றப்படவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். விரைவில் உன் வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொடுவாய். எல்லா ஆபத்துகளில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என நான் என்னுடைய பிள்ளைக்கு வாக்குறுதி கொடுக்கின்றேன். தனியாக நடப்பதாக நினைக்கின்றாயா? நான் உன்னுடன் தான் நடந்து வருகின்றேன். எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். உன்னுடைய வலிகளை எல்லாம் மௌனமாக குணப்படுத்தி உன்னை பாதுகாப்பதே என்னுடைய கடமை. எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். பொன்னான வாழ்க்கை உனக்காக ஆரம்பமாக போகின்றது. அந்த நல்ல நாளுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது மிக விரைவில் என்னுடைய ஆசிர்வாதத்துடன் உன்னிடம் வரும். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்பொழுதும் நிற்கதியாக இருக்க விடமாட்டேன் தங்கமே. ஒருபொழுதும் கைவிடவும் மாட்டேன் என்பதை உறுதியாக நம்பு. நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. இன்னும் சற்று காலத்தில் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். நோய் நொடி இல்லாத கடன், கசப்பான உறவுகள் அனைத்தையும் மாறி அனைத்திலும் சுகமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாய். நீ எந்த அளவிற்கு என்னிடம் மனமுருகி வேண்டினாயோ அதைவிட இரு மடங்கு வேகத்தில் உன்னுடைய பிரச்சனைகள் அத்துணையும் தீரும். உன்னை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆரோக்கியத்தில் அடுத்தடுத்து முன்னேற்றம் வரும். பொருளாதார முன்னேற்றம் வரும். ஒவ்வொரு தீர்வையும் உன் மனத்தின் வழியே நான் தருகின்றேன். அந்த மனத்தின் நேர்மறை குரலை மட்டும் கேட்டு செயல்படுத்து. இனி உனக்கு நடக்கப் போகும் யாவும் நல்லதாகவே நடக்கும். நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் சிலர் தேவையில்லாமல் உன்னிடம் வம்பு வளர்க்க முயல்வார்கள். அவர்களுடன் மட்டும் சற்று விழிப்போடு இரு. அவர்களை முயன்றவரை தடுத்துவிடும். உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றாய். அந்த முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதற்கான நற்செய்தி இப்பொழுது வரப்போகின்றது. அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.